தக்காளி தொக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க செய்யலாம். நான் அதுக்கு முக்கால் கிலோ தக்காளி எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா பொடியாக இந்த மாதிரி அரிஞ்சிட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தக்காளியை ஆட் பண்ணி அதில் மஞ்சத்தூள், உப்பு, வரமிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு வ இந்த தக்காளி எல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி புளி புளி எடுத்து புளியும் இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்கி விட்ருங்க. தனியாக ஒரு கடாய் எடுத்து இதில் வெந்தயம், கடுகு, அப்புறம் வரமிளகா நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு பவுட்ரு மாதிரி அரைச்சி பாருங்கள் தக்காளி தொக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு. அதில் இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே நல்லா ஆற விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சி ஜார் எடுத்து மிக்சி ஜார் ஃபுல்லாக ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக ஃபுல்லாக அரைச்சிக்கோங்க. அதுக்கு தனியாக இன்னொரு கடாய் எடுத்து அதில் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், கொஞ்சம் வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு வெள்ளைப்பூடு நல்லா தி தட்டி வச்சு அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பாருங்கள் அந்த விழுது கொஞ்சம் இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது எடுத்து இந்த மாதிரி நல்லா போட்டு ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. இதுலேயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நானுங்க பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி வரும். நல்லா இந்த மாதிரி வந்தோன்னே நல்லா எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்தோடனே இது நல்லா பிரிஞ்சு வந்தோடனே அதுக்கடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இதை சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.